இதயமே கொடுப்பினும் முதுகில்தான் குத்துவான் துரோகி. துடைத்து எறியப்படும் ஒவ்வொரு கண்ணீர் துளியிலும் துரோகத்தின் சாயல். நேர்மையாய் வாழ்ந்து பார், எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு என்பது உண்டு. ஆனால் துரோகங்கள் மறக்கப்பட்டாலும் மன்னிப்பு என்பது என்றுமே இல்லை. ஒரு அன்பும் ஒரு துரோகமும் போதும் வாழ்வை உணர்ந்து கொள்ள. நடுத்தெருவில் நிற்க வைத்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத மனது சிலருக்கு இருக்கிறது. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னால் உழைப்பை விட துரோகம்தான் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் நமக்கு அதிக பாடங்களை சொல்லிக் கொடுப்பது துரோகிகளே. துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டுகிறது. எதிரியை காலம் கடந்தால் கூட மன்னித்து விடு. ஆனால் துரோகியை காலம் கடத்தாமல் துண்டித்து விடு. எதிரில் நிற்பவனெல்லாம் எதிரியும் இல்லை, தோளில் கை போட்டவனெல்லாம் தோழனும் இல்லை. இதை உணர்ந்தவனுக்குத்தான் கவலை இல்லை துரோகத்தை எண்ணி. பலரது உறக்கமில்லா உறவுகளுக்கு சிலரது இரக்கமில்லா துரோகங்களே காரணம். ஒருவர் கொடுத்த துரோகத்தையும் ஒருவர் கொடுத்த அவமானத்தையும் மன்னிக்கும் அளவிற்கு நல்லவனாக இரு. ஆனால் மறக்கும் அளவிற்கு நல்லவனாக இருக்காதே. மனிதன் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பு குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். வெறுத்து ஒதுக்குபவர்கள் எத்தனை சிறந்தவர்கள் சிரித்து நடிப்பவர்களை விட. வார்த்தையால் வதைப்பவர்கள் எத்தனை உயர்ந்தவர்கள் நம்பிக்கையால் சிதைப்பவர்களை விட. புன்னகையால் உடைத்தெறியுங்கள் கூனி குறுகட்டும் துரோகங்கள்.
நன்றி, வணக்கம்.